Hi friends, welcome to Geetha samayal. ரச சாப்பாடு தான் செய்ய போகிறோம். அது என்னென்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணி விடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சூப்பராக இன்றைக்கி மதிய சாப்பாடெலாம் செஞ்சாச்சு. கண்டிப்பாக நீங்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு ட்ரை பண்ணுங்கள். Hi friends, welcome to Geetha samayal. நம்ம இன்றைக்கி வந்து மதிய சாப்பாடு தான் பார்க்க போகிறோம். பாருங்கள், உலை காயுது, அரிசி கழுவி போடணும். அப்புறம் சவு சவு கூட்டுக்கு சவு சவு கட் பண்ணி குக்கரில் சேர்த்துருக்கேன். உருளைக்கிழங்கு ரவுண்ட் ரவுண்டாக ஃப்ரை பண்ண போகிறோம். அதனால் உப்பு மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சுருக்கேன். இப்போ வந்து நல்லா ஒரு பெரிய காயாக 2 காய் எடுத்திருக்கேன் சவு சவு. அதுக்கு ஒரு 100 கிராம் போட்டுக்கலாம் பாசிப்பருப்பு. இப்போ பாருங்கள், 2 தக்காளி, 2 பச்சை மிளகாய், ஒரு கை சின்ன வெங்காயம், ஒரு 10 பல் பூண்டு அப்படியே சேர்த்துருங்க. மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம், ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு 2 கிளாஸ் தண்ணி, 2க்கு ஒரு 3 கிளாஸ் கூட தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ வெயில் நேரம்ல நம்ம அதனால் நீர்க்காய் நிறைய சேர்த்துக்கணும். இங்கே பாருங்கள், கரெக்டாக இருக்குது. காய் முங்குற அளவுக்கு வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம தேங்காய், சீரகம், பச்சை மிளகாய் அரைச்சி ஊற்ற போகிறோம். அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. 3 விசில் விட்டு எடுத்தால் போதும். ஸ்டவ் ஆன் பண்ணிடலாம். பீட்ரூட் பொரியல் பண்ண போகிறோம். இன்றைக்கி வந்து சவு சவு கூட்டு பச்சை பருப்பு போட்டு, அதுக்கப்புறம் பீட்ரூட் பொரியல், உருளைக்கிழங்கு ரவுண்ட் ரவுண்டாக ஃப்ரை பண்ண போகிறோம். நெல்லிக்காய் ரசம் வைக்க போகிறோம். இப்போ வந்து எண்ணெய் காயட்டும். சோம்பு போட்டுக்கலாம், கருவேப்பிலையும் ஒரு 5 பல் பூண்டு. அதுக்கப்புறம் கட் பண்ண பீட்ரூட்டை சேர்த்துக்கோங்க. இன்றைக்கி சனிக்கிழமை, நம்ம நான்வெஜ்ஜு சாப்பிட மாட்டோம், வெஜ்ஜி தான். அதனால தான் சவு சவு கூட்டு வச்சுருக்கோம். வேகட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா காய் நல்லா பூ போல் வெந்துட்டுருக்கு.
பாருங்கள், காய் பார்த்தீங்களா? பருப்பும் வந்து நல்லா சூப்பராக மலர்ந்துருக்கு. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். இப்போ வந்து தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். கூட்டுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க, டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். கடுகு, அதுக்கப்புறம் சீரகம், 10 பல் பூண்டு, ஒரு 3 காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை. பூண்டு வந்து பாதி வதங்கினா போதும். இது கடையிற சட்டியாக நாவும் இல்லாமல் எண்ணெய் ஊற்றிட்டேன். சரி, பரவாயில்ல. இப்போ வந்து பாதி வதங்கினோன்னே வேக வச்ச பச்சை பருப்பு, சௌ சௌ. நம்ம இன்னும் உப்பு சேர்க்கலை. இப்போ வந்து ஒரு 1/4 மூடி தேங்காய், ஒரு அரை ஸ்பூன் சீரகம், ஒரு 2 பச்சை மிளகாய் அரைச்சி ஊற்றிக்கோங்க. உப்பு போட்டுக்கோங்க. இப்போ இந்த சைடு பார்த்திங்கன்னா பீட்ரூட்டு நல்லா வெந்துருச்சு. கொஞ்சமாக குழம்பு மிளகாத்தூள் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. கொஞ்சம் தேங்காய் துருவல் போடணும். நம்ம இது ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம தேங்காவையும் அரைச்சிட்டு வந்துடலாம். தேங்காவையும் துருவிட்டு வந்துடலாம். இந்த பக்கம் வேறு ஒலை காஞ்சிருச்சு, அரிசி கழுவி போடணும். சிம்மில் வச்சுக்கோங்க, மூடி வச்சுருங்க. கூட்டியும் சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தேங்காய், சீரகம், பச்சை மிளகாய் அரைச்சி சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அலம்பி சேர்த்துக்கோங்க. ஒரு கொதி வந்தால் போதும், சூப்பராக இருக்கும். நீங்கள் சௌச்சௌ வந்து உங்களுக்கு முழுசாக இருந்தால் ஓகேனா விட்டுருங்க, இல்லைன்னா கொஞ்சமாக மசிச்சு விட்டுக்கோங்க, அவ்வளோதான். அரிசியும் கழுவி வச்சாச்சு. இப்போ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். ஒரு 2 செகண்ட் இருந்தால் போதும் ரெண்டுமே. இதுக்கப்புறம் மூடி போட தேவையில்ல.
பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய் ரசத்துக்கு 2 நெல்லிக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன் ஜூஸ் எடுக்க. 2 நெல்லிக்காய் வந்து முழுசாக போடாமல் சின்ன சின்னதாக நீட்டு வாக்கில் கட் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம தக்காளி வதக்கும் போது வதக்கிக்கலாம். இப்போ இதை நான் ஜூஸ் எடுத்துகிட்டு வந்துடுறேன். நம்மளோட கூட்டு ரெடி ஆயிடுச்சு. ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி போட்டு மிக்ஸ் பண்ணி மூடி வச்சுருங்க. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த பக்கம் வந்து பீட்ரூட் பொரியலும் ரெடி ஆயிடுச்சு நம்மளுக்கு. இப்போ வந்து நான் உருளைக்கிழங்குக்கு மசாலா போட்டு வச்சுருக்கேன். ஒரு பக்கம் நெல்லிக்காய் ரசமும் உருளைக்கிழங்கு வறுவலும் நம்ம வறுத்துக்கலாம். இதையும் ஆஃப் பண்ணிடலாம். இங்கே பார்த்தீங்கன்னா சாதம் நல்லா மலர்ந்து இப்போ தான் வருது. அரிசி கழுவி போட்டாச்சு. சிம்மில் கொஞ்சம் சிம்மில் வச்சுருக்கேன், ஏன்னா பொங்கி ஊற்றிடுச்சுன்னு சொல்லிட்டு. ஜூஸ் வேணுமா? ஆரஞ்சு பழத்தெல்லாம் ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பசங்களுக்கு ஃபஸ்ட்டு போட்டு கொடுத்துடலாம். கொஞ்சம் சர்க்கரை தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன் ஊறட்டோன்ட்டு. பத்தலைன்னா கலந்துக்கலான்ட்டு. சர்க்கரை எப்பயுமே பொடி பண்ணி வச்சுருவேன். மிக்சி ஜார் நல்லா ஈரமாக இருக்குது. இப்போ பொடி பண்ணாலும் சரிப்பட்டு வராது. இந்த தோலெல்லாம் வேஸ்ட் பண்ணாதீங்க. இந்த தோலும் உளுந்து இருக்குது பாருங்கள், ரெண்டுத்தையும் நல்லா காய வச்சுட்டு அரைப்போம்ல, மாவும் இல்லை, அங்கே அரைச்சாலும் சரி மிக்சி ஜாரில் அரைச்சாலும் சரி, அரைச்சிட்டு முகத்துக்கு பூசிக்கோங்க. செம்ம கலராக ஆவீங்க. முகத்தில் இருக்க கரும்புள்ளியெல்லாம் போயிடும். ஆரஞ்சு பழம் தோலுக்கும் போயிடும், உளுந்துக்கும் போயிடும். நீங்கள் எந்த உளுந்து வேணாலும் சேர்த்துக்கலாம். கருப்பு உளுந்தும் சேர்த்துக்கலாம், வெள்ளை உளுந்தும் சேர்த்துக்கலாம். வறுக்கக்கூடாது உளுந்தை, அப்படியே பச்சையாகவே அரைக்கணும். அப்படி இல்லைன்னா நம்ம மாவாட்டுவோம் பாருங்கள், இட்லிக்கெல்லாம் மாவாட்டும் போது உளுந்து மாவு இருக்குது பாருங்கள், அது கொஞ்சமாக எடுத்து முகத்துக்கு கழுத்துக்கெல்லாம் அப்ளை பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்க, நல்லா பிரைட்டாகவும். ஆனால் இந்த வெயில் காலனால நான் சொல்கிறேன், பனி காலத்துலலாம் சேராதவங்களுக்கு சேர்த்து தடவுனீங்கன்னு வச்சுக்கோங்க, கோல்டு பிடிச்சிக்கும். நல்லா பிரைட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இப்போ இந்த தோலெல்லாம் நான் வந்து காய வச்சு எடுத்து வச்சுருவேன். மாதுளம்பழம் தோல், ஆரஞ்சு பழம் தோல். ஏன்னா நானே வந்து நலங்கு மாவு எங்கள் அம்மா சின்னதுலேருந்தே எங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. அதை தான் பூசிட்டு வருவோம். இந்த ஃபேஷியல் அதெல்லாம் எதுவுமே நான் பண்ண மாட்டேன். இந்த மாவு தான் குளிக்கும் போது கொஞ்சமாக எடுத்துகிட்டு போயிட்டு முகத்துக்கும் கழுத்துக்கும் அப்ளை பண்ணிப்பேன். டைம் இருந்ததுன்னா ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடி ஊற வச்சு குளிப்பேன். ஊற வச்சு குளிக்கும் போது இன்னும் நல்லா முகம் வந்து பிரைட்டாக இருக்கும். நம்மளுக்கு டைம் இருக்காதே, அதனால் கொஞ்சம் கொஞ்சம் குளிக்கும் போது எடுத்துகிட்டு போய்ப்பேன். ஆரஞ்சு பழம் தோல் நம்ம தேடும் போது கிடைக்கவே கிடைக்காது. அதனால் எப்பயுமே நான் இந்த வெயில் காலம் வந்தால் ஜூஸ் போடும் போது தோலெல்லாம் எடுத்து காய வச்சுப்பேன். எப்போவுமே வந்து ஜூஸ் போடும் போது ஒரு டைம் காய வச்சதை இப்போ ஒரு 100 கிராம் உளுந்து போட்டு அரைச்சி மிக்சிலே அரைச்சி வச்சுருக்கேன். சூப்பராக இருக்குங்க. ஏங்க நீங்கள் வெளியே போகும்போது இந்த பவுட்ரை போட்டு நீங்கள் ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுட்டு குளிச்சு பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு அப்பத்துலேருந்து இந்த ஃபேஸ் பேக்கு, இந்த ஃபேஷியலு இதெல்லாம் அவ்வளோவா இன்ட்ரெஸ்ட்டு கிடையாது. எங்கள் அம்மா சின்னதுலேருந்து பாசிப்பருப்பு, கடலப்பருப்பு எல்லாம், லெமன் தோல் என்னென்ன கிடைக்கிதோ அதெல்லாம் போட்டு அரைச்சி கொடுத்துருவாங்க, கஸ்தூரி மஞ்சள் போட்டு. இது வரைக்குமே நானும் எங்கள் அக்காவுமே அதுதான் அப்ளை பண்ணிட்டு வரோம். இப்போ எங்கள் அக்கா பொண்ணுக்குமே அவங்க அப்படி தான் ரெடி பண்ணி தராங்க. அவனுங்க அந்த ஸ்கூலுக்கு போகும்போதுன்னா பழமாக கொடுத்தா சாப்பிட்டுப்பானுங்க. இது இப்போல்லாம் வந்து பாதி சாப்பிட்டுட்டு பாதி அப்படியே கீழே போட்டுடுறானுங்க. அதனால தான் ஜூஸாக போட்டு கொடுத்தான்னு வச்சுக்கோங்க, ஒரு 2 செகண்டில் குடிச்சிருவானுங்க. அதுக்கு தான் ஜூஸ் போட்டு கொடுக்குறேன். அதேமாரி வெயில் காலத்துக்கு ஒரு 12 மணிக்கா ஜூஸ் குடிக்கும் போது அவங்களுக்கு கொஞ்சம் நல்லா இருக்க மாரி இருக்கும். பெரியவங்கன்னா உரிச்சி சாப்பிட்டுக்கலாம். ஒரு காலத்தில் எங்கள் அம்மா எங்களுக்கு போட்டு கொடுத்தாங்க, இப்போ நம்ம பசங்களுக்கு நம்ம போட்டு தரோம். எங்கள் அம்மா ஜூஸ் எல்லாம் போட்டாங்கன்னா தண்ணியே ஊற்ற மாட்டாங்கங்க. எங்கள் அம்மா பழம் விற்றுட்டு இருந்தாங்க, தண்ணியே ஊற்ற மாட்டாங்க, அப்படியே வெறும் பழமாக தான் இருக்கும். நானாச்சும் சர்க்கரை சேர்க்குறேன். எங்கள் அம்மாலாம் வந்து இது குளுக்கோஸ் தான் சேர்த்து கொடுப்பாங்க. இப்போ இதை வடிகட்டில் தான் வடிகட்டணும். இதை அப்படியே வெயிலில் காய வச்சிடலாம். அதுக்கப்புறம் இந்த உள்ளே இருக்கிறதெல்லாம் எடுத்துடலாம், சதையெல்லாம்.
நம்ம சாப்பிடும் போது அந்த புளிப்பு தன்மை கொஞ்சமாக தெரியும். ஜூஸாக பிழிஞ்சிட்டோன்னு வச்சுக்கோங்க, புளிப்பு அதிகமாக தெரியும். அதனால தான் நாட்டு சக்கரை இதுக்கு நாட்டு சக்கரை போட்டால் நாட்டு சர்க்கரையே லைட்டாக புளிக்க தான் செய்யும். அதனால் சர்க்கரை போட்டுக்கலாம், இல்லைன்னா குளுக்கோஸ் போட்டுக்கோங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். தண்ணி வேணுன்னா ஒரு கிளாஸ் சேர்த்துக்கோங்க. நான் அப்படியே தான் கொடுக்க போகிறேன். 2 பேருக்கு மட்டும்தான், பசங்களுக்கு மட்டும்தான். இப்போ பசங்களுக்கு ஜூஸை ஊற்றி கொடுத்துடலாம். 8 பழம் எடுத்தேன். ஒரு அரை கிளாஸ் மட்டும் சுகருக்கு தண்ணி ஊற்றினேன். அதே பாருங்கள், பாதி கரைஞ்சிருக்கு, பாதி கரையலை. இதுக்கெல்லாம் வந்து நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுக்கிட்டு கலந்துட்டா ஈஸியாக இருக்கும். இப்போ பசங்களுக்கு கொடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா 2 நெல்லிக்காவை 1.5 கிளாஸ் தண்ணி ஊற்றி ஜூஸ் பிழிஞ்சு வச்சுருக்கேன். இப்போ வந்து 2 ஸ்பூன் தனியாக போட்டுக்கோங்க. நெல்லிக்காய்க்கு தகுந்த மாரி ரசத்துக்கு தகுந்த மாரி நீங்கள் எல்லா பொருளும் சேர்த்துக்கணும். ஒரு 3/4 ஸ்பூன் மிளகு, ஒரு அரை ஸ்பூன் சீரகம், அதுக்கப்புறம் வந்து 10 பல் பூண்டு, ஒரே ஒரு காஞ்ச மிளகாய் போட்டு நம்ம கொர கொரன்னு அரைச்சிக்கலாம். தண்ணி ஊற்றாதீங்க. தண்ணி ஊற்றாமல் நல்லா ஒரு 70% அரைச்சா போதும். இப்போ அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்குக்கு உப்பு, வெறும் மிளகாத்தூள் மட்டும்தான் மசாலா தடவி வச்சுருக்கேன். தோசைக்கல்லில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிருக்கேன், சிம்மில் வச்சுருக்கேன். இதை ஃபஸ்ட்டு போட்டுடலாம். ஏன்னா வேக வைக்கும் போதே பாதி உப்பு போட்டு வேக வச்சிட்டோம், அதனால் பாதி மட்டும் போடுங்க. கொஞ்சம் இஞ்சி பூண்டு விழுதும் சேர்த்துக்கோங்க. நம்ம சூடாக சாப்பிட்ற மாரி இருந்ததுன்னா கொஞ்சோண்டு பச்சரிசி மாவு கூட கலந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும், மொறு மொறுன்னு இருக்கும். இப்போ கொஞ்சம் ஆற வச்சு நம்ம சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்க, அது ஒரு மாதிரி இருக்கும். அதனால தான் நான் பச்சரிசி மாவு சேர்க்கலை. இப்போ பார்த்திங்கன்னா நெல்லிக்காய் ரசத்துக்கு எண்ணெய் காஞ்சிட்ருக்கோம். நான் தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஒரு 1/4 ஸ்பூன் கடுகு, 1/4 ஸ்பூன் சீரகம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரே ஒரு காஞ்ச மிளகா. இங்கே பாருங்கள், 2 தக்காளி மீடியம் சைஸ் தக்காளியை கையில் கரைச்சி வச்சுருக்கோம். ஒரு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி, அதுக்கப்புறம் 2 நெல்லிக்காய். இப்போ நெல்லிக்காவையும் தக்காளி கருவேப்பிலை நீங்கள் புளி தண்ணி வேணும்னா கூட சேர்த்துக்கலாம். நான் புளி தண்ணி சேர்க்கல. 2 தக்காளி நசுக்கி வச்சுருக்கனால தக்காளி மட்டும் சேர்த்துக்கிறேன். அது இல்லாமல் நெல்லிக்காய் பாருங்கள், இதில் 2 நெல்லிக்காய் போட்டிருக்கேன், அதில் 2 நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா இன்றைக்கி அளவாக தான் நான் ரசம் எப்பயுமே டெய்லியுமே வச்சுப்பேன், சேர்த்தெல்லாம் வைக்க வேணாம். இப்போ இது நல்லா வதங்கட்டும். உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ உப்பு போட்டிருக்கோம்ல, நெல்லிக்காய் வந்து எவ்வளோ ரசம் வைக்கிறோமோ அந்த அளவை பொறுத்து தான் நீங்கள் நெல்லிக்காய் சேர்த்துக்கணும். நம்மளுக்கு வந்து நெல்லிக்காய் ஃப்ளேவர் அப்படியே வரணுன்றதுக்கோசம் தான் நான் வெறும் நெல்லிக்காய் சேர்க்குறேன், புளி தண்ணி சேர்க்கல. தக்காளி வேணால் 1 2 சேர்த்து சேர்த்துக்கோங்க. சிம்மில் வச்சு ஒரு 2 செகண்ட் மூடி வச்சுருங்க. நெல்லிக்காய் வந்து ஒரு முக்கால் பதம் வெந்து வரணும் நம்மளுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அரைச்சோம் பாருங்கள், தனியா, மிளகு, சீரகம், பூண்டு, காஞ்ச மிளகாய் அது தனியாக பொடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து அந்த ஜார்லேயே ரசம் எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதித்து நெல்லிக்காவும் வெந்து வரட்டும். கொஞ்சமாக மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் வந்து பெருங்காயத்தூள். இதுலேயே உங்களுக்கு ரசம் ரெடி ஆகிடும். இப்போ தூள் மட்டும் போட்டால் போதும். அந்த புளிப்பு மட்டும் போதுன்னா விட்டுருங்க, ஜூஸ் வேண்டாம். இப்போ நெல்லிக்காய் ரசம்னா ரொம்ப பிடிக்குது பசங்களுக்கெல்லாம், அதனால் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே தான் வைக்க போகிறேன். நான் இந்த கிணத்துல தான் வைக்க போகிறேன். எப்பயுமே இதை விட சின்ன கிணத்துல தான் வைப்பேன், நீங்களே பார்த்துருப்பீங்க ரசம். இன்றைக்கி இந்த கிணத்துல வைக்கிறேன். ஆல்ரெடி நான் சொல்லியிருப்பேன் வீடியோவில், என் சின்ன பிள்ளைக்கு புளிப்புனா ரொம்ப பிடிக்குது. பைனாப்பிள், மாங்காய், நெல்லிக்காய். இன்றைக்கி வாங்கிட்டு வந்தோடனே ஒரு நெல்லிக்காய் சாப்பிட்டாரு. சந்தோஷமாக தான் இருக்குது. ஏன்னா கஷ்டப்பட்டு கொடுக்க வேணாம், ஒரு ஒருத்தவங்களுக்கு பிடிக்காதுல்ல, அதுக்காக சொல்கிறேன். பாருங்கள், நல்லா மலர்ந்து வருது. நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. இப்போயே நீங்கள் ரசத்தோட ஃப்ளேவர் சூப்பராக இருக்குது. இது கூடயே நம்ம அரைச்ச பவுட்ரை சேர்த்துடலாம். மிளகு, சீரகம், தனியா, காஞ்ச மிளகா, பூண்டு. இது கூட இந்த பாருங்கள் ஜூஸு.
கொஞ்சம் தண்ணி விட்டு நீங்கள் ஜூஸ் பிழிஞ்சாதான் நல்லாயிருக்கும். வெறும் ஜூஸ் மட்டும் தண்ணி ஊற்றாமல் நெல்லிக்காயோட ஜூஸ் மட்டும் எடுத்திங்கன்னா ரொம்ப புளிப்பு தன்மை வந்துடும். இப்போ டேஸ்ட் பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. உப்பு மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அந்த நெல்லிக்காவோட ஃப்ளேவர் சூப்பராக இருக்குது. இப்போ வந்து நம்ம இதை கிண்ணத்தில் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக பார்த்து போட்டுக்கலாம். கரெக்டாக முக்கால் கிண்ணம் வந்துருச்சு பாருங்கள். அவ்வளோதாங்க. மலர்ந்து வந்தால் நம்மளோட நெல்லிக்காய் ரசம் ரெடி. கொத்தமல்லி எவ்வளோ வேணால் போட்டுக்கோங்க, கருவேப்பிலையும் எவ்வளோ வேணால் போட்டுக்கோங்க. மலரட்டும். இப்போ இந்த பக்கம் நல்லா உருளைக்கிழங்கு ரோஸ்ட் ஆகி வந்துருச்சு. இப்படி ரோஸ்ட் ஆனால் தான் சாப்பிடும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து ரசமும் மலரணும், உருளைக்கிழங்கும் ஃப்ரை ஆகிடுச்சு. வேறு கிணத்துல எடுத்துக்கலாம். அப்படி நெல்லிக்காய் ரசத்தில் புளி போடணும்னு நீங்கள் பண்ணிங்கன்னா புளியும் தக்காளியும் ஒன்றா வச்சு கையில் நசுக்கி எடுத்துக்கோங்க, சூப்பராக இருக்கும். அந்த திப்பியெல்லாம் எடுக்கக்கூடாது, ஆனால் எடுக்காமல் தான் கரைக்கணும். நல்லா சத புளியாக எடுத்துக்கோங்க. அந்த நார் இல்லாமல் இருக்கிறத அப்படியே கரைச்சிக்கலாம். அதை பாருங்கள், மலர்ந்து வருதா, அப்படியே ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான். ஓகே, இப்போ நம்ம உருளைக்கிழங்கெல்லாம் ஃப்ரை பண்ணிவிட்டு நான் எல்லாத்தையும் உங்களுக்கு பிளேட்டில் எடுத்து வச்சு காட்டுறேன். சூப்பராக இன்றைக்கி மதியம் சாப்பாடெலாம் செஞ்சாச்சு. கண்டிப்பாக நீங்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள், லைக் கொடுங்க. ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. பாய்.